ஜோசப் ஸ்டாலின் உலகம் முழுவதும் எந்த அறிமுகமும் தேவையில்லாத ஒரு மனிதர். ஆனால் துரதிருஷ்டவசமாக அது நல்ல காரணங்களுக்காக அல்ல. ஒருவேளை ஜோசப் ஸ்டாலின் இல்லாமல் இருந்திருந்தால் உலக வரலாறு வேறு மாதிரி இருந்திருக்கும். போர்க்குற்றங்கள், கொலைகள், அதிகார துஷ்பிரயோகங்கள், கொடூரமான கொலைகள் என்று ஹிட்லர், இடியமீன் போன்றோருடன் கைகோர்த்து நிற்கிறார் ஜோசப் ஸ்டாலின். ஜோசப் ஸ்டாலின் தான் நீண்ட காலம் சோவியத் ஒன்றியத்தை ஆட்சி புரிந்தவர். ஸ்டாலின் என்ற பெயருக்கு இரும்பு மனிதன் என்ற பொருள் காணப்படுகின்றது. அவர் நாஜி அபாயத்தை தோற்கடிக்க உதவிய போர் இயந்திரத்துக்கு தலைமை வகித்தார். கால் நூற்றாண்டு காலம் சோவியத் சோசலிஸ்ட் ஒன்றியத்தின் தலைவராக இருந்தார். ஸ்டாலின் ஒரு வெகுஜன கொலை கொடுங்கோலன். கடுமையான வறுமையில் பிறந்த அவர் கம்யூனிஸ்ட் கட்சியில் உழைத்து பொதுச் செயலாளர் போன்ற உயர்ந்த பதவிகளுக்கு சென்றார். இறுதியில் விளாடிமிர் லெனின் மறைவுக்கு பிறகு சோவியத் யூனியனின் தலைவராக தன்னை அறிவித்துக் கொண்டார். மில்லியன் கணக்கான மக்களை கொலை செய்ததற்கு பொறுப்பான ஸ்டாலின் வரலாற்றில் மிக மோசமான மனிதர்களில் ஒருவராக கருதப்படுகிறார். ஆனால் அவரை பற்றிய சில விஷயங்கள் பரவலாக விவாதிக்கப்படவில்லை. ஸ்டாலின் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஒரு சலவை தொழிலாளி தாய் மற்றும் செருப்பு தொழிலாளி தந்தைக்கு மகனாக பிறந்தார். ஸ்டாலினுக்கு ஏழு வயது ஆகும்போது சின்னம்மை நோய் தாக்கி முகம் முழுவதும் தழும்புகள் ஏற்பட்டது. அவர் மற்ற குழந்தைகளால் கொடுமைப்படுத்தப்பட்டார் மற்றும் அவரது தந்தை அவரை உடல் ரீதியாக துன்புறுத்தினார். ஸ்டாலினின் குழந்தை பருவம் மிகவும் கடினமானது. பனிரெண்டு வயதில் குதிரை வண்டி அவர் மீது மோதியது. இந்த விபத்து அவரது இடது கையை சிதைத்தது. அது அவரது வலது கையை விட கணிசமாக குட்டையானது. இந்த சிதைவு காரணமாகவே ஸ்டாலினை இராணுவத்தில் பணிபுரியும் போது அவர் போர் முனைக்கு அனுப்பப்படவில்லை என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி ஐந்தில் டிசம்பரில் ஸ்டாலினின் தாயார் ஜார்ஜியாவின் தலைநகரான திபிசிலியில் உள்ள ஒரு செமினரிக்கு அவரை பாதிரியராக அனுப்பினார். ஆனால் ஸ்டாலின் வேதத்தை படிப்பதற்கு பதிலாக கால் மார்க்சின் வாசிப்புகளில் ஆர்வம் காட்டினார். மேலும் உள்ளூர் கம்யூனிஸ்ட் கட்சிகளில் சேர்ந்து ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டில் அவர் நாத்திகராக மாறியதை கண்டறிந்த போது அவர் செமினரியிலிருந்து வெளியேற்றப்பட்டார். இதற்கு பிறகு வானிலை ஆய்வு மையத்தில் எழுத்தாளராக பணிபுரிந்த போது ஜோசப் ஸ்டாலின் தனது புரட்சிகர நடவடிக்கைகளை மேற்கொண்டு வேலை நிறுத்தங்கள் மற்றும் போராட்டங்களை ஒருங்கிணைத்து நடத்தினார். அவருடைய நடவடிக்கைகளை அன்றைய ஆட்சியிலிருந்த ஜார் அரசின் ரகசிய காவல் படைக்கு தெரிய வரவே அவர் தலைமறைவாக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இந்த காலகட்டத்தில் அவர் கம்யூனிஸ்ட் கட்சியில் இணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ரஷ்ய புரட்சியில் முதன்முறையாக கொரில்லா போரை நடத்தினார்.
போல்சிவிக் தலைவரான லெனினுடன் அவருடைய முதல் சந்திப்பும் இந்த காலகட்டத்தில் நடந்தேறியது. தலைமறைவாகி இருந்து இயங்குகின்ற காலகட்டத்தில் இந்த செயற்பாட்டாளரால் லெனின் அப்போது ஈர்க்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டில் ஜோசப் ஸ்டாலின் இரண்டு லட்சத்து ஐம்பதனாயிரம் ரூபிக்களை ஒரு வங்கியில் நுழைந்து கொள்ளையடித்து இயக்கத்தின் செயற்பாடுகளுக்காக கொடுத்து உதவினார். அடிப்படையில் ஜார்ஜியாவில் பிறந்த இவர் ஜார் அரசை எதிர்த்து செயற்பட்டதால் சைபீரியாவுக்கு நாடு கடத்தப்பட்டார். பின்னர் அமெரிக்காவில் தஞ்சம் புகுந்த இவர் அப்போது லெனினுடன் இணைய ஆரம்பித்தார். டிராஸ்கி மற்றும் லெனின் ஆகியோர் இணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் ஏற்பட்ட ஆட்சியை கவிழ்க்க இரண்டு பேரும் ஒன்றாக இணைந்தார்கள். இந்த நடவடிக்கையில் ஓரளவுக்கே பங்காற்றிய ஜோசப் ஸ்டாலின் அதற்கு பின் வெற்றிகரமாக லெனினின் இடத்தை பிடிக்க காய்களை நகர்த்தினார். லெனின் இறந்ததும் அடுத்த இடத்தில் இருந்த டிராட்ஸ்கி ஆட்சிக்கு வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் டிராட்ஸ்கியின் திறமையைக் கண்டு பலர் அஞ்ச தொடங்கினார்கள். அவரை ஆளவிட்டால் ஒரே ஆளின் ஆதிக்கம் வந்துவிடும் என்ற கருத்து அப்போது நிலவத் தொடங்கியது. எனவே அன்றைய காலகட்டத்தில் கூட்டாக ஆட்சி செய்ய சரியான நபர் ஜோசப் ஸ்டாலின் தான் என்று எண்ணி அவரை ஆட்சியில் அமர்த்த கொண்டு வந்தார்கள். ஆனால் லெனின் தான் இறக்கும் தருவாயில் தன்னுடைய உயிலில் ஸ்டாலின் அவரின் பதவியை விட்டு நீக்கப்பட வேண்டும் என்று எழுதியிருந்தார். ஆனால் அதை யாரும் அன்றைய காலப்பகுதியில் பெரிதாக கருதவில்லை. இதனால் சர்வம் ஸ்டாலின் மயமானது. ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பின் நாட்டை கட்டமைக்கும் பொறுப்பு அவரின் தலையில் விழுந்தது. மற்ற வளர்ந்த நாடுகளை விட ஐம்பது நூறு வருடங்கள் பின்தங்கியிருக்கின்றோம். இந்த தூரத்தை பத்து ஆண்டுகளில் கடக்க வேண்டும் என்று சபதம் போட்டார். ஐந்தாண்டு திட்டங்கள் தீட்டப்பட்டன. முதல் ஐந்தாண்டு திட்டத்தில் நிலக்கரி, இரும்பு இயந்திரங்களின் வளர்ச்சி பெருக்கப்பட்டது. இருபது வருட காலத்துக்குள் இங்கிலாந்தை இரும்பு உற்பத்தியில் முந்தியது சோவியத் ரஷ்யா. வெளிநாட்டில் இருந்து தொழில்நுட்ப வல்லுநர்கள் ரஷ்யாவுக்கு கொண்டு வரப்பட்டார்கள். கல்வி விரிவாக்கப்பட்டது. தொழிற்சாலையிலும் கல்வி போதிக்கப்பட்டது. திறன்மிக்க தொழிலாளர்கள் உருவாக்கப்பட்டார்கள். அதிகமாக வேலை பார்ப்பவர்களுக்கும் அதீத உற்பத்தியை சாதிக்கின்றவர்களுக்கும் விருதுகள் கொடுக்கப்பட்டன. நீர்மின் நிலையங்கள் எழுப்பப்பட்டன. சாதாரண உழைப்பாளிகள் ஏகப்பட்ட கட்டுப்பாடுகளுடன் உட்படுத்தப்பட்டு வேலை வாங்கப்பட்டார்கள். கூட்டு விவசாய முறைகள் கொண்டு வரப்பட்டன. சின்ன சின்ன நிலங்கள் எல்லாம் இணைக்கப்பட்டது. சிறிய உரிமையாளர்கள் அவர்களின் நிலங்களில் இருந்து விரட்டப்பட்டார்கள். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தால் அவர்களும் கூட காணாமலாக்கப்பட்டார்கள். ஆனால் இந்த திட்டங்கள் அனைத்தும் ஒரு கட்டத்துக்கு மேல் மிகப்பெரிய தோல்வியடைந்தது. விவசாயம் வீழ்ச்சியடைய தொடங்கியது.
ஐந்து மில்லியன் மக்கள் பசியால் இறந்த பொழுது பதினேழு லட்சம் தொன் தானியங்கள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டன. அன்றைய காலகட்டத்தில் எதிரிகள் என்று சந்தேகப்பட்டு பல லட்சம் சொந்த நாட்டு மக்களை படுகொலை செய்தார். அறிவிக்கப்படாத சர்வதிகாரம் நிலவத் தொடங்கியது. இந்த காலகட்டத்தில் ஜோசப் ஸ்டாலின் ஹிட்லருடன் கைகோர்க்க தொடங்கினார். இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில் போலந்து நாட்டை ஹிட்லரும் ஸ்டாலினும் சேர்த்து தாக்கத் தொடங்கினார்கள். ஆனால் இருவரும் இன்னொருவரை எப்படி கவிழ்க்கலாம் என்று கங்கணம் கட்டிக்கொண்டார்கள். அந்த நேரத்தில் தான் அதிக நிலத்தை கிழக்கு ஐரோப்பாவில் கைப்பற்றுவதை பார்த்தார் ஹிட்லர். அப்போது ஜோசப் ஸ்டாலின் மீது போர் அறிவித்தார் ஹிட்லர். தோல்வியே சந்திக்காத ஹிட்லரை எண்ணற்ற படைகள் மூலம் வென்று காட்டினார் ஜோசப் ஸ்டாலின். இசை, பத்திரிகை, எழுத்து என்று எல்லாமும் அரசாங்க புகழ் பாடும் மையங்களாக மாற்றப்பட்டன. தேவாலயங்கள் மூடப்பட்டன, பாதிரிகள் கொல்லப்பட்டார்கள். என்றாலும் நாற்பதில் பாதிக்கும் மேற்பட்ட மக்கள் மத நம்பிக்கை உள்ளவர்களாகவே இருந்தார்கள். நாற்பத்தி ஏழு சதவீத மக்கள் ரஷ்யர்கள் இல்லை. ஆகவே அவர்களுக்கு மொழி மற்றும் கலாச்சாரத்தில் ஓரளவுக்கு விடுதலை தந்தார் ஜோசப் ஸ்டாலின். ஸ்டாலின் கடைசி ஆண்டுகளில் அவர் பெரிய அளவில் சந்தேகப்படுபவராக மாறினார். மேலும் கட்சிக்குள் தனது எதிரிகளுக்கு எதிராக தொடர்ந்து கடும் நடவடிக்கைகளை எடுத்தார். கடுமையான மது பழக்கத்துக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி ஸ்டாலின் மாரடைப்பால் இறந்தார். சோவியத் யூனியனை நிலப்பிரபுத்துவ பொருளாதாரத்தில் இருந்து தொழில்துறை சக்தியாக மாற்றி ஹிட்லரை தோற்கடிப்பதில் முக்கிய பங்காற்றிய இந்த மாபெரும் தலைவரின் இழப்பிற்காக இரங்கல்கள் தெரிவித்தார்கள். ஆனால் சிறையில் அடைக்கப்பட்ட மில்லியன் கணக்கானவர்கள் வரலாற்றில் கொலைகார சர்வாதிகாரிகளில் ஒருவராக இருந்தவரின் மறைவுக்கு ஆரவாரம் செய்தார்கள்.